சீனாவுக்கு என்னாச்சு? பயங்கரமான அணு ஆயுதங்களை காட்சிப்படுத்தி இருக்கு. ஆனா அதெல்லாம் சும்மா காட்சிக்கு தானாம். சீனா சமீபத்தில் தனது இரண்டாம் உலகப் போர் வெற்றி பேரணியில் பல அதிநவீன ராணுவ ஆயுதங்களை காட்டி மிரட்டியது. அதுல அதிவேக ஏவுகணைகள், அடுத்த தலைமுறை டாங்கிகள், ஸ்டெல்த் விமானங்கள்னு எல்லாம் இருந்துச்சு. இதை பார்த்த உலக நாடுகள் சீனா பயங்கரமா வளர்ந்துட்டாங்கன்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்திய நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, அதுல பல ஆயுதங்கள் இன்னும் பயன்பாட்டுக்கே வரலையாம். சும்மா வெளி உலகத்துக்கு காட்டப்பட்ட கண்காட்சி பொருட்கள் மட்டும்தான். நம்ம இந்தியாவை பொறுத்தவரை மக்கள் தொகை, ராணுவ வீரர்கள், ராணுவ செலவுன்னு பல விஷயங்கள்ல சீனா நம்மளை விட பல மடங்கு அதிகமா இருந்தாலும் இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லையாம். ஏன்னா நம்ம ராணுவ பலம் ரொம்பவே அதிகம். இது வெறுமனே ராணுவ அணிவகுப்பு இல்ல. அமெரிக்காவுடனான போட்டிக்கு நடுவுல உள்நாட்டு மக்களை உற்சாகப்படுத்தவும் தன்னோட பலத்தை உலகத்துக்கு காட்டவும் சீனா செஞ்ச ஒரு நடவடிக்கை தான் அப்படின்னு பாதுகாப்பு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த ராணுவ பேரணி வெறும் அரசியல் தந்திரம்தான் அப்படின்னு சில நிபுணர்கள் சொல்றது சரிதானா? இல்ல இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு எச்சரிக்கை மணியா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.